அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2025இல் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட முக்கியமான ஒரு 14 திட்டங்கள் தேர்வுகளில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். தாயுமானவர் திட்டம் துவங்கப்பட்ட நாள். தாயுமானவர் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 12, 2025. தாயுமானவர் திட்டம் ஆகஸ்ட் 12, 2025. துவங்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தண்டையார்பேட்டை. துவங்கப்பட்ட இடம் சென்னை தண்டையார்பேட்டை. இரண்டாவது வினா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்ட நாள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 15, 2025. இது துவங்கப்பட்ட இடம் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து ஜூலை 15, 2025. துவங்கப்பட்ட இடம் கடலூர் மாவட்டம் சிதம்பரம். மூன்றாவது வினா, உழவரை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள். உழவரை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மே 29, 2025. உழவரை தேடி திட்டம் வந்து மே 29, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து திருவாரூர். ஒரு முக்கியமான வினா பார்த்துங்க. நாலாவது வினா, எளிய ஆளுமை திட்டம் துவங்கப்பட்ட நாள். எளிய ஆளுமை திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மே 29, 2025. துவங்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா சென்னை. எளிய ஆளுமை திட்டம் துவங்கப்பட்ட நாள் வந்து மே 29, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. ஐந்தாவது வினா, கலைஞரின் கைவினை திட்டம் துவங்கப்பட்ட நாள். கலைஞரின் கைவினை திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏப்ரல் 19, 2025. இது துவங்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் குன்றத்தூர். கலைஞரின் கைவினை திட்டம் துவங்கப்பட்ட நாள் வந்து ஏப்ரல் 19, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து காஞ்சிபுரம் குன்றத்தூர். ஆறாவது வினா, காலை உணவு திட்டம் விரிவாக்கம் துவங்கப்பட்ட நாள். காலை உணவு திட்டம் விரிவாக்கம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 26, 2025. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூர். காலை உணவு திட்டம் விரிவாக்கம் துவங்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் 26, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை மயிலாப்பூர். ஏழாவது வினா, வெற்றி நிச்சயம் திட்டம் துவங்கப்பட்ட நாள். வெற்றி நிச்சயம் திட்டம் துவங்கப்பட்ட நாள்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூலை 1, 2025. துவங்கப்பட்ட இடம் சென்னை. வெற்றி நிச்சயம் திட்டம் வந்து ஜூலை 1, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. எட்டாவது வினா, டிஎன் ஸ்பார்க் திட்டம் துவங்கப்பட்ட நாள். டிஎன் ஸ்பார்க் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூலை 24, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. டிஎன் ஸ்பார்க் திட்டம் துவங்கப்பட்ட நாள் ஜூலை 24, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. ஒன்பதாவது வினா, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்ட நாள். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 2, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை சாந்தோம். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவங்கப்பட்ட நாள் வந்து ஆகஸ்ட் 2, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை சாந்தோம். பத்தாவது வினா, அகல் விளக்கு திட்டம் துவங்கப்பட்ட நாள். அகல் விளக்கு திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 9, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து புதுக்கோட்டை கீரமங்கலம். அகல் விளக்கு திட்டம் ஆகஸ்ட் 9, 2025. துவங்கப்பட்ட இடம் புதுக்கோட்டை கீரமங்கலம். 11வது வினா, பிங்க் ஆட்டோ திட்டம் துவங்கப்பட்ட நாள். பிங்க் ஆட்டோ திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மார்ச் 8, 2025. பிங்க் ஆட்டோ திட்டம் வந்து மார்ச் 8, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. பிங்க் ஆட்டோ திட்டம் துவங்கப்பட்ட நாள் வந்து மார்ச் 8, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. 12வது வினா, முதல்வரின் மருந்தகம் துவங்கப்பட்ட நாள். முதல்வரின் மருந்தகம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 24, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை கோட்டூர்புரம். முதல்வரின் மருந்தகம் துவங்கப்பட்ட நாள் வந்து பிப்ரவரி 24, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை கோட்டூர்புரம். 13வது வினா, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் துவங்கப்பட்ட நாள். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆகஸ்ட் 19, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் வந்து ஆகஸ்ட் 19, 2025. துவங்கப்பட்ட இடம் வந்து சென்னை. 14வது வினா, அன்பு கரங்கள் திட்டம் துவங்கப்பட்ட நாள். அன்பு கரங்கள் திட்டம் துவங்கப்பட்ட நாள்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் 15, 2025. இது துவங்கப்பட்ட இடம் சென்னை கலைவாணர் அரங்கம். இது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு 18 வயது வரை பள்ளி படிப்பு முடியும் வரை ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கும் திட்டம் தான் அன்பு கரங்கள் திட்டம். துவங்கப்பட்ட நாள் பாருங்க, செப்டம்பர் 15, 2025. துவங்கப்பட்ட இடம் சென்னை கலைவாணர் அரங்கம். நண்பர்களே, இனி நம்ம தமிழக அரசின் திட்டங்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு 14 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.